தொழுகையெல்லாம் பார்த்துட்டோம் நம்ம. நோன்பு பார்க்கலையோ? நோன்பு பார்க்கல. அப்போ ஜக்காத்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஜக்காத்தில் வந்து மே மேலோட்டமாக மட்டும், சரிங்களா, நான் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் கடமை இல்லை அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல ஜக்காத் யாருக்கெல்லாம் கடமை இல்லை அப்படின்னு சொன்னால், சிறியவர்கள், இஸ்லாம் அல்லாதவர்கள், இஸ்லாத்துக்கு வராதவர்களுக்கு கடமை கிடையாது. அதே போல் கைதி, அடிமையாக இருக்கக்கூடிய கைதி, அவருக்கு எவ்வளோ சுத்தம் இருந்தாலும் சரி, அவர் கைதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் அவருக்கு ஜக்காத் கடமை கிடையாது. அதே போல் ஒரு வருடம் பூர்த்தியாகாத பொருள், காசு இருக்கு ஆனால் ஒரு வருடம் பூர்த்தி பூர்த்தி ஆகவில்லை அப்படின்னு சொன்னால் அந்த நிசாப் அதை அடையலை, அது வந்து என்ன செய்யலை, அது நமக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் ஜக்காத்துக்கான பொருளாக இருக்கணும். எல்லாவற்றிலும் ஜக்காத் இல்லை, ஜக்காத்துக்கான பொருளாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அதில் ஜக்காத் வரும். முதல்ல முதலாவதாக நாம் பார்க்குறது ஹயவான், அது மிருகங்கள். மிருகங்களை பற்றி பார்க்கக்கூடிய நேரத்தில் அதில் முதலாவதாக நாம் கால்நடைகள், சரிங்களா. அரபுல வந்து ரெண்டு நாம், நாம்னா வந்து ஆமான்னு சொல்றது இருக்கு, இன்னொன்று வந்து கால்நடைகள். இதில் முதலாவதாக ஒட்டகம், சரிங்களா. ஒட்டகத்தை பற்றி பார்ப்போம். ஒட்டகத்தை பற்றி பார்க்கும்போது ஐந்து ஒட்டகம் இருந்தா, கவனிக்கணும், அஞ்சு ஒட்டகம் இருந்தா ஒரு ஆடு. ஆடுன்னு சொல்லக்கூடிய நேரத்துல எல்லாமே பெண் ஆடு தான் நம்ம ஞாபகத்தில் வைக்கணும், சரிங்களா. பெண் ஆடு, ஆடுனாலே பெண். அப்போ ஐந்து ஒட்டகம் இருந்தால் ஒரு பெண் ஆடு, சரிங்களா. பத்து ஒட்டகம் இருந்தா ரெண்டு பெண் ஆடு. அதற்கு பிறகு பதினஞ்சுல இல்லை, இருபதுல இல்லை. இருபது ஒட்டகம் இருந்தாலும் எத்தனை ஆடு தான்? ரெண்டு ஆடு தான், சரிங்களா. அஞ்சுல ஒன்று, பத்துல ரெண்டு. இருபத்தி ஐந்து ஆகிவிட்டால் ஒரு ஒட்டகம் கொடுக்கணும். இருபத்தி ஐந்து ஒட்டகம் இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு வயது பூர்த்தியான ஒரு ஒட்டகம், பெண் ஒட்டகம், இதுவும் பெண் தான். இருபத்தைந்து ஒட்டகம் இருந்தால் ஒரு வயது பூர்த்தியான ஒரு ஒட்டகம், அல்லது இரண்டு வயது பூர்த்தியான ஒரு ஆண் ஒட்டகம், சரியா. ஏன்னா வந்து பெண் ஒட்டகத்துக்கு மதிப்பு ஜாஸ்தி. ஒரு வயது பெண் ஒட்டகம் ஒன்றுக்கும் ரெண்டு வயது ஆண் ஒரே ஒரு ஆண் ஒட்டகத்துக்கும் ஈக்குவல். இப்போ நீங்கள் ஆண் ஒட்டகத்துக்கு போக வேண்டாம், குழப்பம் வரும். அதனால ஒரு வயது ஒரு பெண் ஒட்டகம், சரிங்களா. இருபத்தி ஐந்து ஒட்டகம் இருக்கக்கூடிய நேரத்தில். அதற்கு பிறகு இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு எதுலையும் கிடையாது. முப்பத்தி ஆறு, இருபத்தைந்துக்கு பிறகு முப்பத்தி ஆறு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ரெண்டு வயது பூர்த்தியான ஒரு பெண் ஒட்டகம். இப்போ அஞ்சு முடிஞ்சு, பத்து முடிஞ்சு, இருபத்தஞ்சு முடிஞ்சு, முப்பத்தி ஆறு முடிஞ்சு. முப்பத்தி ஆறுக்கு பிறகு நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஆறு ஒட்டகம் இருந்தா மூன்று வயது பூர்த்தியான ஒரு பெண் ஒட்டகம்.
நாற்பத்தி ஆறுக்கு. அடுத்தது எப்படி போகணும்? ஐம்பத்தி ஆறு தானே போகணும். அறுபத்தி ஒன்று. இதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கணக்கு. அறுபது வரைக்கும் உங்களுக்கு என்னதான் மூன்று வயது பூர்த்தியான ஒரு ஒட்டகம் தான். அறுபத்தி ஒன்று ஆகிவிட்டால் நான்கு வயது பூர்த்தியான ஒரு பெண் ஒட்டகம். அறுபத்தி ஒரு அறுபத்தி ஒரு ஒட்டகம் இருந்தால் நான்கு வயது பூர்த்தியான ஒரே ஒரு பெண் ஒட்டகம் கொடுக்கணும். அதுக்கு பிறகு முடிஞ்சு நாலு வயசுக்கு பிறகு வேல்யூ இல்லை கேமலுக்கு. அதனால அறுபத்தி ஒண்ணுக்கு பிறகு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு ஒட்டகம் இருந்தால் இரண்டு வயது பூர்த்தியான இரண்டு பெண் ஒட்டகம். நான் மனப்பாடமா நிற்காது, சும்மா கேட்டுக்கணும் சரிங்களா. தொண்ணூத்தி ஒரு ஒட்டகங்கள் இருந்தால் தொண்ணூத்தி ஒரு ஒட்டகங்கள் இருந்தால் மூன்று வயது பூர்த்தியான இரண்டு பெண் ஒட்டகங்கள். அதற்கு பிறகு நூத்தி இருபத்தி ஒன்று. தொண்ணூத்தி ஒருக்கு பிறகு நூறும் கிடையாது, நூத்தி பத்தும் கிடையாது, நூத்தி இருபது வரைக்கும் கிடையாது. நூத்தி இருபது வரைக்குமே மூணு வயது பூர்த்தியான ரெண்டு பெண் ஒட்டகம் தான். நூத்தி இருபத்தி ஒன்று ஆகிவிட்டால் ஒவ்வொரு நாற்பதிலும் ஒரு பெண் ஒட்டகம், ஒவ்வொரு ஐம்பதிலும் ஒரு மூன்று வயது பூர்த்தியான பெண் ஒட்டகம். என்னன்னா நூத்தி இருபது ஆயிடுச்சா? நூத்தி இருபது ஆச்சுன்னா மூணு நாற்பது அதுல இருக்கு. ஒரு நாற்பது, ரெண்டு நாற்பது, மூணு நாற்பது, நூத்தி இருபது. இப்போ நூத்தி இருபது நூத்தி இருபத்தி ஒன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா ரெண்டு வயது பூர்த்தியான ஒவ்வொரு பொண்ணு பொண் ஒட்டகம் நாற்பது நாற்பது கொடுக்கணும். அப்போ மூணு ஒட்டகம் வரும். நூத்தி இருபதுக்கு நூத்தி இருபத்தி ஒண்ணுக்கு மூணு ஒட்டகம், ரெண்டு வயசு ஒட்டகம். இதே உங்களுக்கு நூத்தி ஐம்பது ஆயிடுச்சு. இப்போ எப்படி கணக்கு பண்ணணும் அப்படின்னு சொன்னா நாற்பதுல கணக்கு பண்ணக்கூடாது, ஐம்பதுல கணக்கு பண்ணணும். இப்போ என்ன, ஐம்பதுல மூணு வயசு பூர்த்தியான ஒவ்வொரு ஒட்டகம் கொடுக்கணும். ஐம்பது, நூறு, நூத்தி ஐம்பது, எத்தனை வரும்? மூணு ஒட்டகம் வரும். மூன்று வயது பூர்த்தியான மூன்று ஒட்டகம். இப்படி கணக்கு போவோம். நாற்பது, ஐம்பது, ஐம்பதுக்கு நூத்தி ஐம்பதுக்கு நூத்தி இருபதுக்கு மேல போயிருச்சுனாலே நாற்பதுலையும் ஐம்பதுலையும் தான். இது ஒரு கணக்கு, இது நீங்க வந்து குழம்பிக் கொள்ள வேண்டாம். இப்போ மாடு சரிங்களா, அடுத்தது மாடுக்கு போவோம். மாடுடைய சட்டத்தை படிக்கும் போது மாடு ரொம்ப பிடிக்கும் சரிங்களா. மாடோட ரொம்ப ஈஸி. என்னன்னா முப்பது மாடு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஒரு பெண் கண் ஒரு பெண் மாடு கொடுக்கணும். ஒரு வயது பூர்த்தியான ஒரு பெண் மாடு. நாற்பது மாடு ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா, முப்பதுக்கு பிறகு நாற்பது தான். நாற்பது ஆயிருச்சுன்னு சொன்னா ரெண்டு வயது பூர் அதாவது ஒரு வயது பூர்த்தியான ரெண்டு வயது பூர்த்தியான ஒரு மாடு. முப்பது முப்பது மாடு இருந்துச்சுன்னா ஒரு வயது பூர்த்தியான ஒரு மாடு. நாற்பது மாடு இருந்துச்சுன்னா ரெண்டு வயது பூர்த்தியான ஒரு மாடு. இதற்கு பிறகு நாற்பது நாற்பதா, நாற்பதுல இருந்து எண்பது, எண்பதுல இருந்து நூத்தி இருபது, இது எல்லாமே என்னதான் ரெண்டு வயசு பூர்த்தியான ஒன்று, ரெண்டு வயசு பூர்த்தியான ரெண்டு, ரெண்டு வயசு பூர்த்தியான மூணு, இப்படிதான் போயிட்டே இருக்கும். இவ்வளவுதான் கணக்கு. நாற்பது தான், முப்பது நாற்பது சரிங்களா. ஆடு கணம் நாற்ப ஆடை பொறுத்த வரைக்கும் நாற்பது ஆடு. நம்ம குறைஞ்சதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கணும். குறைஞ்சதை குறைஞ்சது குறைஞ்சதையா தெரிஞ்சு வைக்கணும். கே ஒட்டகத்துல வந்து ஐந்துல இருந்து கணக்கு வருது. நாலு ஒட்டகம் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஐந்துல இருந்தா கணக்கு. அதே போல மாடுல மினிமம் முப்பது, ஆடுல நாற்பது. அஞ்சு முப்பது நாற்பது. ஆடுல நாற்பது இருந்துச்சுன்னா ஒரு ஆடு கொடுக்கணும். அதுக்கு பிறகு நூத்தி ஒரு இருபத்தி ஒண்ணு இருந்துச்சுன்னா ரெண்டு ஆடு. நாற்பதுக்கு பிறகு நூத்தி இருபத்தி ஒண்ணு, அதற்கு பிறகு இருநூத்தி ஒண்ணு, இருநூத்தி ஒண்ணுல மூணு ஆடு, அதற்கு பிறகு நானூறுல நாலு ஆடு, அதற்கு பிறகு போய்கிட்டே இருக்கும். அப்ப நானூறுல நாலு, ஐநூறுல அஞ்சு, அறுநூறுல ஆறு, ஆயிரத்துல பத்து, இப்படி போகும். சரிங்களா? ஆடும் லேசு தான். இல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிரிஞ்சதை சேர்க்கக்கூடாது, சேர்த்ததை பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது என்னன்னா, இப்போ ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப் போட்டு ஆடு வளர்க்குறாங்க. ரெண்டு பேர் வளர்க்கக்கூடிய நேரத்துல எண்பது ஆடு இருக்குது அப்படின்னு சொன்ன, இப்போ ஒரு எழுபது ஆடு வைங்களேன், எழுபது ஆடு இருக்குது அப்படின்னு சொன்னா, அல்லது ஒரு எண்பது ஆடு இருக்குது அப்படின்னு சொன்னா, நாற்பது ஆடுக்கு ஒரு ஆடு என்ன செய்யணும்? ஜக்காத்து கொடுக்கணும். இப்போ ஒரு பிரச்சனை இல்லை, அவர் ஒன்று கொடுப்பாரு, எம் எண்பதா ரெண்டு பேர் பிரிச்சாலும் சரி தனியா இருந்தாலும் சரி பிரச்சனை இல்லை. ஆனா நூத்தி இருபது ஆடு இருக்கு, நூத்தி இருபத்தி ஒண்ணு இருந்தா ரெண்டு ஆடு, நூத்தி இருபத்தி ஒண்ணு இருந்தா ரெண்டு ஆடு. இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா பாதி பாதியாக பிரிச்சிருவாங்க. முப்பதை முப்பது ஒருத்தருக்கும் மீதி எண்பது ஒருத்தருக்கும் பிரிப்பாங்க. எண்பது வரைக்கும் எத்தனை ஆடு தான்? ஒரு ஆடு தான். இப்படி பிரிச்சா என்ன நடக்கும்னா, இது ஒரு அல்லாஹ்வை ஏமாத்துறது போல. எண்பதுக்கு இருக்கிறதுனால ஒரே ஒரு ஆடை ஒருத்தர் கொடுப்பாரு, அதுக்கான காசை வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. நாற்பது முப்பது இருக்கிறவர் கொடுக்க தேவை கிடையாது, ரெண்டு இருக்கிறத ஒன்னா பிரிச்சுருவாங்க. இப்படி என்ன செய்வாங்க, ஏமாத்துவாங்க. அதே போல சில இடங்கள் வரும், இதுல நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா பிரிஞ்சு பிரிஞ்சிருந்தா கொடுக்க மாதிரி இருக்கும், உடனே சேர்ந்துருவாங்க. பிரிஞ்சிருந்தா கொடுக்குற மாதிரி இருக்கும், உடனே என்ன செஞ்சிருவாங்கன்னா சேர்ந்துருவாங்க. இதுவும் என்ன செய்யக்கூடாது, அசுசாசனம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுல இன்னும் அதே போல கோழி கோழி இருக்கு ஒருத்தர் இடத்துல, அதே போல குதிரைகள் நிறைய இருக்குது, யானை நிறைய இருக்குதுன்னு சொன்னா இதுக்கெல்லாம் கணக்கு கிடையாது. இவர் இப்படி இதுக்குன்னு சொல்லி சக்காத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர் எவ்வளவு கோழி வளர்த்தாலும் சரி. ஆனா வியாபாரம் அப்படிங்கிற அடிப்படையில வியாபாரத்தினுடைய சக்காத்துல அவருக்கு என்ன செய்யும், சக்காத்து வரும். அதே போல இதுல வந்து எதையெல்லாம் கொடுக்க கூடாது அப்படின்னா, இந்த ஜக்காத்து கொடுக்கக்கூடிய நேரத்துல வயதுல குறைவானது கொடுக்கக்கூடாது, சின்ன குட்டி இதெல்லாம் கொடுக்கக்கூடாது. குருடாக இருந்தால் அதை என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது. மலட்டுத்தன்மை என்ன செய்வாங்கன்னா ஜக்காத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரபுகள் என்ன செய்வாங்கன்னா அந்த மலட்டுத்தன்மையாக இருக்கக்கூடிய பெண் ஒட்டகங்கள், பெண் ஆடு இதெல்லாம் கொடுப்பாங்க. இது இதை என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது. அதே போல ஜக்காத் எடுக்க போகக்கூடியவரும் ஆசையாக வைத்திருக்கக்கூடியதை எடுக்கக்கூடாது. சில பேர் வந்து ஆசையா வச்சிருப்பாங்க, அந்த அவருடைய தொழிலுக்கு அவருக்கு கூடவே ஒரு பெண் ஆண் ஒட்டகத்தை வச்சிருப்பாரு, அல்லது ஒரு பெண் ஒட்டகத்தை வச்சிருப்பாரு குட்டி போடுறதுக்காக. இந்த மாதிரி குட்டி போடக்கூடிய நிலையில இருக்கிறதும் ஆசையாக வைத்துக் கொள்வதை என்ன செய்யக்கூடாது, ஜக்காத்துக்கு போறவர் எடுக்கக்கூடாது, அநியாயம் செய்யக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு ஹதீஸ் நமக்கு தெரியும், அநியாயம் இழைக்கப்பட்டவருடைய துவாவை பயந்து கொள்ளுன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது எங்கன்னா ஜக்காத்துல வாங்குறவருக்கு தான் சொன்னது. அது ஜக்காத்து வாங்க போறவருக்கு தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அநியாயம் செய்யப்பட்டவருடைய துவாவை பயந்துக்கோ, அநியாயம் செய்யாம சரியான முறையில எடுன்னு சொன்னாங்க. அதே போல அடுத்ததாக தஹப் வல் ஃபில்லல் ஃபில்லா, அதாவது தங்கத்திலையும் ஃபில் சில்வர்லையும் என்ன சட்டம் அப்படின்னு சொல்லி, இதுலையும் ஒரு வருஷம் பூர்த்தி ஆயிருக்கணும். ஒரு வருஷம் பூர்த்தியாக தங்கம் இருக்குது அப்படின்னு சொன்னா அது கொடுக்கணும். தங்கத்துக்கு ஈடான காசு ஒரு வருஷம் பூர்த்தியாக அப்படியே இருக்குன்னு சொன்னாலும் கொடுக்கணும். எவ்வளவு கொடுக்கணும்? பத்துல ஒண்ணுல கால்வாசி அப்படின்னு சொல்றாங்க. பத்தில் ஒன்றில் கால்வாசி. பத்துல ஒண்ணுனா ஒண்ணு, ஒண்ணுல கால்வாசினா ரெண்டு புள்ளி அஞ்சு, டூ பாயிண்ட் ஃபைவ். அப்போ அதை கொடுக்கணும். அப்போ நூறுல அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் நான் டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் என்ன செய்யணும், கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி சொன்னாங்க. இப்போ நிசாப் என்ன, இதனுடைய அளவு என்ன அப்படின்னு சொன்னா தங்கத்துக்கு இருபது தீனார். இருபது தீனார் இருக்கக்கூடிய நேரத்துல, இன்னைக்கு இருக்கிற அந்த துபாயில சொல்லக்கூடிய அந்த தீனார் இல்ல, இருபது தீனார் அப்படின்னு சொன்னா எண்பத்தைந்து கிராம் ஆவரேஜா சொல்றாங்க. எண்பத்தைந்து கிராம் ஒருத்தர்கிட்ட தங்கம் ஒரு வருஷமாக இருக்குது, சேவிங்ஸ்ல அப்படியே இருக்குது அப்படின்னு சொன்னா, கூடாம குறையாம, குறைந்தாலும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எண்பத்தைந்து ஒரு வருஷம் பூர்த்தி ஆகி இருந்தா அவர் என்ன செய்யணும், அதுல இருந்து ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஜக்காத்து கொடுக்கணும். இது கோல்டுக்கு என்னது இருபது தீனார், சில்வருக்கு இருநூறு திர்ஹம். தீனார்னா என்ன கோல்டு, திர்ஹம்னா சில்வர். இன்னைக்கு வந்து அதை பேரை மாத்திருக்காங்க, தீனார் திர்ஹம்லாம் வந்து கரன்சிக்கு மாத்தினது. ஆனா தீனார்னு சொன்னா இருபது தீனார் இருநூறு திர்ஹம். இருநூறு திர்ஹம்னா சில்வர்ல எவ்வளவு வருதுன்னா ஐநூத்தி தொண்ணூத்தைந்து கிராம். சில்வர் ஐநூத்தி தொண்ணூத்தைந்து கிராம் ஒருத்தர்கிட்ட ஒரு வருஷமாக பூர் இருக்குது அப்படின்னு சொன்னா, ஒரு வருஷம் பூர்த்தியான நிலையில இருக்குதுன்னு சொன்னா அதுல ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அவர் கொடுக்கணும். இது அல்லாத அவரிடத்துல பிளாட்டினம், வைரம், வைடூரியம், மாணிக்கம், ரூபி இதெல்லாம் இருந்தாலும் அவர் கொடுக்க வேண்டிய இந்த கணக்கு பண்ணி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி இமாம் ஷவுகானி அவங்க சொல்றாங்க. இதுல தான் சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அந்த மாத சம்பளம் ஒருத்தருக்கு மாசம் மாசம் பத்தாயிரம் பத்தாயிரம் வருது, அவருக்கு ஒரு வருஷம் முடியக்கூடிய நேரத்துல அந்த நிசாபை தாண்டுது, அல்லது இருபதாயிரம் வைங்களேன், ஒரு மாசத்துக்கு வந்து இருபதாயிரம் சம்பாதிக்கிறாரு, ஒரு வருஷம் முடியக்கூடிய நேரத்துல அவருக்கு வந்து அந்த எண்பத்தஞ்சு கிராம் கோல்டுடைய மதிப்பை தாண்டுது, அப்போ அவர் கொடுக்கணுமா அப்படின்னா அப்படி இல்லை. அவருக்கு தொடர்ச்சியாக அந்த எண்பத்தைந்து கிராமுடைய தொகையோ அல்லது எண்பத்தைந்து கிராமோ ஒரு வருஷம் அவரிடத்துல தங்கி இருக்கணும். எண்பத்தைந்து கிராமும் ஒரு வருஷம் அவரிடத்துல தங்கி இருந்துன்னு சொன்னா அதுல இருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அவர் கொடுக்கணும், ஒரு வருஷம் பூர்த்தியாக இருக்கணும். இதுல பணம் என்பது தீனார் திருகத்தை பொறுத்து தான் என்ன செய்வாங்க, அளவிடுறாங்க. ஏன்னா கணக்கு மாறக்கூடாது அப்படிங்கிறதுனால. முன்னாடியே ரசூலுல்லாஹி அவர்கள் இருபது தீனார் இருநூறு திர்ஹம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காலம் போக போக அதனுடைய வேல்யூ ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும், பண மதிப்பு ஜாஸ்தியாகக்கூடிய நேரத்துல அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் என்ன செய்யணும், கொடுத்து கொண்டு இருக்கணும். இல்லை ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, இன்ஷால்லா அடுத்த வாரம் பார்த்துட்டு நான் சொல்கிறேன்.
இந்த பெண் தரலாம் அந்த குர்பானி கொடுத்து பெண் மட்டும் சொல்லியிருந்தாங்க ஆடு அது
ஆமாம், குர்பானியா ஜக்காத்?
இல்லை இல்லை குர்பானி தான்.
ஆ,
ஏன் வந்து பெண் ஆடு ஆண் பண்ணக்கூடாது?
பெண்ணாடு தானே வந்து பெருக்கத்துக்காக எடுக்கிறது, இனப்பெருக்கத்துக்காக. ஜக்காத் வந்து அவங்க வாங்கிடுவாங்க, இஸ்லாமிக் கவர்மெண்ட் வந்து வாங்கிரும். வாங்கிட்டு அதை என்ன அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு ஏழைக்கு தான் கொடுப்பாங்க. அதை வச்சு அவர் வந்து ஒரு வருமானத்தை பெருக்கிறதுக்காக. இல்லாமல் ஆண் ஒட்டகம் கொடுத்தா அவருக்கு வருமானம் எதுவுமே பெருகாது. பெண் ஒட்டகத்துலேருந்து தான் பால் எடுப்பாங்க இறைச்சிக்காக.
ஆமாம், உயிரோட கொடுத்துருவாங்க.
ஆமாம், உயிரோட. அல்லது உயிரோட கொடுக்க முடியலைன்னு சொன்னால் அதற் அதற்கான மதிப்புக்குரிய காசு கொடுப்பாங்க.
அவங்களே சாப்பிடுறதுக்கு
சாப்பிட்றது இல்லை, குர்பானியை வெட்டி கொடுக்கறது இல்லை, ஏழைக்கு அப்படியே கொடுக்கணும்.
ஏழை.
ஒரு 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 இதுவோ அல்லது அதுக்கான மதிப்புள்ள பணமோ. இது இது இதுல என்னலாம் அப்படின்னா, இந்த இப்போ ஒட்டகம் ஒருத்தர்கிட்ட இருக்குன்னா ஒரு பத்து ஒட்டகம் இருக்கு வைங்களேன், ரெண்டு ஒட்டகம் அவர் கொடுக்கணும், அப்படிதானே? ஆனா இந்த பத்து ஒட்டகமும் அவர்கிட்ட வந்து அவர் தான் சாப்பாடு போட்டு வளர்க்குறாரு. ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக அவர் வந்து சாப்பாடு போட்டு வளர்க்குறாரு, அவர் தான் செலவு பண்ணி வளர்க்குறாருன்னா அவர் கொடுக்க வேண்டாம். எது வந்து ஐம்பதுக்கு கீழாக தானாகவே வளருதோ அதற்கு தான் என்ன நம்ம வந்து கொடுக்கணும். அதே போல் நீங்கள் வந்து கோதுமைலாம் இருக்கு, இன்னும் வருது கோதுமை, அதாவது பார்லி பார்லி கிரேப்ஸ், திராட்சை, அதே போல் என்ன சோளம் சோளம் பேரித்தம்பளம், இதுக்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, ஜக்காத்து கொடுப்பாங்க. இதுக்கும் அப்படித்தான், விவசாயம் பண்ணக்கூடிய நேரத்தில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக நாங்கள் காசு போட்டு அதை வந்து இது பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் கொடுக்க வேண்டாம். ஆனால் எப்போ எவ்வளோ எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக போச்சு அப்படின்னு சொன்னால் நூற்றுல ஐந்து கொடுக்கணும். ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக மழையிலே வளருது, தானாகவே வளருதுன்னு சொன்னால் நூறுல பத்து கொடுக்கணும். சரியா? நூறுல பத்து. அதே போல் நம்ம செலவழிச்சு கொடுக்கறதாக இருந்தால் நூறுல அஞ்சு கொடுக்கணும். இப்போ இது வந்து எதுலாம் அந்த ஒட்டகம் வளர்ப்பு எல்லாமே இறைச்சிக்காக பாலுக்காக ரெண்டு தான். இறைச்சிக்காக பாலுக்காக யார் வந்து வளர்க்குறாரோ, விற்பனைக்காக வளர்க்குறாரோ அவர் தான் கொடுக்கணும். அது இல்லாமல் ஒருத்தர் வீட்டில் சும்மா வளர்க்குறாரு, பத்து ஒட்டகம் வளர்க்குறாரு, வியாபாரத்துக்கெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால் அவர் அதில் கொடுக்க வேண்டாம்.
யார் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம்?
அது ஒரு எட்டு எட்டு பேர் வருது. சூரா தௌபால வந்து பார்த்து சொல்கிறேன். சூரா தௌபால வந்து ஒன்பதாவது வசனம் நினை ஒன்பதுல அறுபத்தி ரெண்டு நினைக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேருடைய பட்டியல் வருது. ஜக்காத்து வாங்க போகிறவங்க, அதாவது இஸ்லாமிய நாடுகளில், நம்ம நம்ம நாடுகளில் ஜக்காத்து வாங்குறவங்க இல்லை, ஜக்காத்து வாங்க போகிறவங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் செல்றவங்க, இப்படி ஒரு எட்டு பேருடைய பட்டியல் வருது. அவர்களுக்கு கொடுக்கணும். அவர்களே யாராவது ஒருத்தர் கொடுக்கணும். அப்போ அது பூர்த்தியாகும். எனக்கு மறந்துச்சு, நான் பார்த்து சொல்கிறேன்.
அதே மாதிரி இந்த நம்ம ஒரு கட்ட தொகை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு இருபதாயிரம் ஒரு முப்பதாயிரம் வருது. அதை வந்து ஒருத்தருக்கே தான் கொடுக்கணுமா, இல்லை சும்மா வந்து பொதுவாக பொதுவாக பார்த்தா நமக்கு நம்ம ஃபேமிலிஸ்லேயே வந்து ரிலேட்டிவ்ஸ்லேயே வந்து வறுமையாக இருக்கிறவங்க இருப்பாங்க.
ம்
ஒருத்தர் கொடுத்து ஒருத்தருக்கு கொடுக்கல அப்படின்ற அந்த செய்தி வந்து எப்படி இருந்தாலும் போயிருக்கும்.
ம்
இதுல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஜக்காத்தை கொடுத்து அவங்களோட வறுமையை பூர்த்தி ஆகணும், அந்த அதுதான் உண்மையான ஒரு இது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ வாங்க, இப்போ ஆல்ரெடி இப்போ கொடுக்குறவங்க இப்போ ரெண்டு மூணு ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்கன்னா அவங்க ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க ஆல்ரெடி ஒரு முப்பதாயிரம் கொடுக்குறாங்க.
ம் ம்
இப்போ என் தம்பி வந்து அவங்களுக்கே வந்து முப்பதாயிரம் கொடுக்குறாங்க. சரி, என்கிட்ட வாங்கினதை அவங்க சொல்ல போறது இல்லை, என் தம்பி.
ம்
இப்போ அவங்க கொடுக்குறதையும் வாங்கிக்குவாங்க. இது அடுத்த வருஷமும் தொடரும்.
சரி சரி
அப்போ அவங்களுக்கு வா கொடுக்குறவங்களுக்கு எப்படி அந்த எக்ஸ்ட்ரா இருக்குதோ இருக்கோ அதே மாதிரி வாங்குறவங்களுக்கும் அது இருக்கும்.
கரெக்ட். சரி,
அந்த பட்சத்துல நம்ம எப்படி அதை பிரிச்சு பிரிச்சு கொடுத்துடலாமா எல்லாருக்கும்?
அது நீங்கள் தான் பார்க்கணும் அவர் ஆள் எப்படி. இப்போ வந்து இல்லை இன்னொரு ஷவுகானி சொல்லுவாங்க, ஒரு ஊர்ல இருந்து எடுத்த ஜக்காத்தை வந்து அந்த ஊர்ல இருக்கிற ஏழைகளுக்கு தான் கொடுக்கணும். அது என்ன காரணத்துக்கு சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு ஊர்ல பணக்காரங்க இருக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து ஜக்காத்தை எடுத்து அந்த ஊர்ல உள்ள ஏழைகள் வந்து மறுபடியும் அவங்க சக்காத்து கொடுக்குற நிலைமைக்கு வரணும். இல்லை அவரே தொடர்ந்து அவரே ஜக்காத்து வாங்கிட்டே இருக்கிறாருன்னா அதுக்கு பேரு ஜக்காத்தாவே இருக்காது. ஒருத்தர் ஜக்காத்து வாங்குறாருன்னா அவர் அடுத்த வருஷம் அல்லது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அவர் ஜக்காத்து கொடுக்குறவராக மாறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல. இப்போ ஒருத்தர் வந்து எல்லா வருஷமுமே வந்து ஜக்காத்து எடுத்துக்கிட்டே இருக்கிறாருன்னா நீங்க நீங்க தான் முடிவு பண்றது பிரிச்சு கொடுக்கறதா.
ஜக்காத்து வந்து வருஷம் ஃபுல்லா கிடமையா இல்ல அந்த தான்?
ஒருத்தர் ஒவ்வொருத்தரை பொறுத்து, ஒவ்வொருத்தருக்கும் எந்த எந்த நாள் பூர்த்தி ஆகுதோ. ரமலான்ல தான் கொடுக்கணும்னு சில பேர்லாம் இருக்காங்க, ரொம்ப ரமலான் தான் கொடுப்பாங்க.
இல்ல நம்ம தான் ரமலான்ல தான் கொடுக்குறாங்க.
அது எப்படின்னா ரமலான்ல இருந்து ரமலான் கணக்கு வச்சா, ரமலான்ல இருந்து கணக்கு வைக்கிறாங்க, அடுத்த வருஷம் ரமலான் வரைக்கும் அந்த தொகை இருக்குது அப்படின்னா கொடுக்கறது ஓகே.
ஆ
ஆனா ஒருத்தருக்கு ரமலானுக்கு பிறகு கிடைக்குது, ஆனா அதுக்கு பிறகு ஒரு வருஷம் அவர்கிட்ட அந்த தொகை இருக்குன்னா
சொந்தங்களுக்கு தானே ஃபர்ஸ்ட் கொடுக்கணும் இல்லையா?
அப்படி இல்லை.
சொந்தங்கள்ல நம்ம சொந்தங்கள்ல ரத்த சொந்தத்தில் உள்ளவங்களுக்கு தான் கொடுக்கணும். அவங்களோட இதாக்கிட்டு அதுக்கு பிறகு பிரைவேட் அதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க.
ஆமா, அது உறவினர்களுக்கு முதல் ப்ரெஃபரன்ஸ். அந்த எட்டு பேருடைய பட்டியல்ல அவங்க வந்தாங்கன்னா.
தங்கத்துக்கு சொன்னீங்கன்னா
ம் இருபது தீனார்,
இருபத்தஞ்சு கிராம்
இல்ல அது எப்படின்னா
இருபது தீனார் எண்பத்தஞ்சு கிராம்,
எண்பத்தஞ்சு கிராம் இருபத்தஞ்சு கிராம்
எண்பத்தஞ்சு கிராம், எண்பத்தஞ்சு கிராம் மேல இல்ல, எண்பத்தஞ்சு கிராம் இருந்தாலே அந்த எண்பத்தஞ்சுலயும் கொடுக்கணும்.
ஆ இருபத்தஞ்சு கிராம் இருந்தாலே
நம்மகிட்ட இல்லையே, பொண்டாட்டிகிட்ட தான் இருக்கு.
கழுத்து
ஒய்ஃபு கிட்ட ஒரு நூறு கிராமுக்கு எவ்வளோ வச்சுக்கோங்க.
ஆ
ஒய்ஃபு கிட்ட ஒரு நூறு கிராம்.
அதான் சொன்னேன். அதுலதான் நான் வந்து இது சொன்னேன்ல, பிரிச்சதை சேர்க்கக்கூடாது, பிரிச்சதை சேர்க்கக்கூடாது, சேர்த்ததை பிரிச்ச பிரிக்கக்கூடாது. வேற எல்லா இடத்துலயும் கணவன் மனைவி சேர்ந்து இது சக்காத்துன்னு வந்துச்சுன்னா அவ வேற நான் வேற, சேர்க்கக்கூடாது.
ஒய்ஃபு கிட்ட உதாரணத்துக்கு ஒரு நூறு கிராம் தங்கம் இருக்கு.
ஆ
அதுக்கப்புறம் நம்ம வாங்குறோம், வாங்கி நம்ம வந்து சேர்க்கிறோம்.
ஆ சரி, எண்பத்தஞ்சு.
இதுதான்
என் வைக்கல, என் ஒய்ஃபு
நகை இதுவுமே இருக்கு.
இன்னும் வேற வந்து நிலத்துக்கெல்லாம் இருக்கு, நிலம் வீடு இதெல்லாம் இருக்கு. இதுல வந்து எப்போ வந்து வீடு வந்து விற்பனைக்குன்னு சொல்லி கட்டுறாங்களோ, விற்பனைக்கு ரெண்டு இல்லை ரெண்டு இல்லை விற்பனைக்கு வீடு கட்டி கட்டி விற்கிறாங்க, அல்லது நிலம் வாங்கி விற்கிறாங்க.
வீட்டுக்கு விற்பனை வாடகை. ஆ, விற்பனை.
இப்போ நமக்கு ஒரு நிலம் இருக்கு சும்மா இருக்குன்னா அது கொடுக்க தேவையில்லை. நிலம் வாங்கி ஒருத்தர் விற்பனைக்காகவே வாங்குறார், நம்மளுடைய சொந்த இதுக்கு இல்லாம விற்பனைக்காக வாங்குற நேரத்துல அதுக்கு ஜக்காத்து கொடுக்கணும். அதோடைய மடி மதிப்பு எவ்வளவுக்கு போகும் அப்படின்னு.
அசை அசையும் சொத்து அசையாத சொத்து
அது தெரியல எனக்கு. அசைய
சரி, இப்போ நம்ம நீ சொன்ன மாதிரி அந்த எண்பது கிராம்
இப்போ ஒருத்தர்கிட்ட வந்து பைக் இருக்கு, அவர்கிட்ட மூணு பைக் இருக்கு, ஒருத்தர் ஒரு பைக் தான் யூஸ் பண்றாரு. மீதி ரெண்டு பைக்கு அவர் ஜக்காத்து கொடுக்கணுமானா அவர் எப்போ வந்து அதை வந்து வியாபாரத்துக்கு யூஸ் பண்றாரோ, வியாபாரத்துக்கு அதை யூஸ் பண்ணுவார்ல, அதுல இருந்து அவர் கொடுக்கணும். அதுல வரக்கூடிய காசுல அவர் கொடுக்கணும்.
வியாபாரம் வியாபாரம்னா விற்க விற்கிறது.
விற்கிறது, ஆமா விற்கிறது. அப்போ வந்து சும்மா இருக்கு வீட்டுல, ஆனா கொடுக்க தேவை கிடையாது. அப்ப அதுதான் நீங்க அசையக்கூடிய இதுன்னு சொல்றீங்களா? அசைகிற
இல்ல, அசையாத சொத்துன்னா இப்ப லேண்ட் வந்து அசையாத சொத்து ஒரு இடத்துல இருக்கும்.
ஆ ஆ
அசையாத சொத்துன்னா எந்த
இல்ல, அதுலயும் தான் சொன்னேன், அசையாத சொத்து நிலம் இருந்தாலும் கூட அது விற்பனைக்கு நாங்க இதை வச்சு சம்பாதிக்க போறோம்னா அது கொடுக்கணும்.
ஆடு ஐம்பது
அதோடைய மதிப்பு அன்னைக்கு எவ்வளவோ அதை பார்த்து நம்ம கொடுத்துடணும்.
முப்பது ஆடு
இப்போ நம்ம வந்து வருஷம் வருஷம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் தங்கம் வச்சிருக்கிறது.
எண்பத்தஞ்சு ஆகுற வரைக்கும். சில பேர் கேட்பாங்க, எண்பத்தி இப்படி வருஷம் வருஷம் கொடுத்துட்டே இருந்தா ஒண்ணுமே இல்லாம போயிருமே அப்படின்னு. அப்படி போகாது. எண்பத்தி நாலு ஆயிட்டாலே நின்றோம். புரிஞ்சா? எண்பத்தி நாலு கிராம் இருந்தா கொடுக்க தேவையில்லை.
அந்த இருப்பு வந்து எண்பத்தி நாலு கீழே வந்துச்சுன்னா கிடையாது.
எண்பத்தி நாலு வந்தாலே கிடையாது, எண்பத்தஞ்சு வரைக்கும் தான்.
இருக்கிற நூறு கிராம் இரநூறு கை கைக்கு தான் கொடுக்கணும்.
இப்போ எண்பது கிராமுக்கு மேலே இப்போ நூறு, நூற்றம்பது, இரநூறு போனா அது டூ பாயிண்ட் ஃபைவ் வருஷம் கொடுத்துட்டே
டூ பாயிண்ட் ஃபைவ். ஆமாம், ஒரு வருஷம் இருக்கணும்.
ஒரு வருஷம் நம்ம கையில் இருக்கணும்.
இப்போ இன்னைக்கு உங்கள்கிட்ட எண்பத்தி நாலு இருக்கு, சரியா? இன்னைக்கு உங்கள்கிட்ட எண்பத்தி நாலு இருக்கு பாய். நாளைக்கு ஒரு ரெண்டு கிராம் வந்துச்சுன்னு வைங்களேன், எண்பத்தி ஏழு ஆச்சா, உடனே கொடுக்க தேவையில்லை. இது ஒரு வருஷம் பூர்த்தி ஆகணும்.
அந்த எக்ஸ்ட்ரா நீங்க சொன்னீங்களே, எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுங்கன்னு சொன்னது, அது இன்னும் ஒரு வருஷம் போட்டு
ஆ ஒரு வருஷம் ஆயிருக்கணும்.
ஒரு வருஷம் ஆயிருக்கணும்.
ஆயிருந்தா அது கணக்கு வரும்.
ஆமாம் ஆமாம்.
கணக்கு வரும்.
சரி, நான் சொல்றேன் நாளைக்கு.
சரி, நீங்க
ஆ சரி. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
யார்கிட்ட எட்டா இருக்கோ.